நம்ம ஏகே நடிச்சிருக்க குட் பேட் அக்லி படத்தோட சேலரி லிஸ்ட் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த படத்தோட பட்ஜெட்டா பாத்தீங்கன்னா 280 கோடி போட்டிருக்காங்க. யார் போட்டதுன்னு பாத்தீங்கன்னா மைத்ரி மூவின்னு சொல்லிட்டு நம்ம ஆந்திரால ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி. அவங்க எந்த அளவுக்கு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு சொன்னா புஷ்பா படத்தையே ப்ரொடியூஸ் பண்ணதான் அந்த கம்பெனி தான். அப்புறம் நிறைய வெற்றி படங்கள்லாம் அவங்க தெலுங்குல பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ நம்ம அஜித் கிட்ட வந்து 280 கோடியை கொஞ்சம் அசால்ட்டா தான் போட்டிருக்காங்க. இது வந்து விடாமுயற்சி ஃபிளாப்புக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய லாஸ் ஆயிருக்கு விடாமுயற்சி. அதுக்கப்புறம்லாம் அவங்க ரொம்ப நம்பிக்கையாவே இருக்காங்க. ஏன்னா படம் ட்ரைலர் ஹிட் ஆயிருக்கு, அதெல்லாம் தாண்டி அவங்க இந்த படத்துக்கு ப்ரீ பிசினஸ் கண்டிப்பா பெருசா நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வலை பேச்செல்லாம் வேற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. எப்பயுமே பெரிய ஹீரோ படம் லாஸ் ஆகாதுங்க, ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதில் கடைசியாக வந்த விடாமுயற்சி நம்ம பெருசா லாஸ்ன்னு சொல்ல முடியாது. ஓவரால் பிசினஸாக பார்க்கும்பொழுது தியேட்டரிக்கல் தான் போயிருக்கும். ஆனா இந்த குட் பேட் அக்லி சம்பவம் வந்து வேற லெவல், வேற மேட்டருங்க அது. சரி ஓகே, இந்த படத்துக்கு 280 கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னா இல்ல நம்ம தலைக்கே எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க 163 கோடி நம்ம தலைக்கு சம்பளம் தாங்க. இது ஏன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணிட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. புஷ்பா 2ல வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட 2000 கோடி கிட்ட வந்திருக்கு. அதுல ஒரு சில இடத்துல அவங்களுக்கு லாஸ் ஆனாலும் ஒரு மிகப்பெரிய லாபத்தை எடுத்திருக்காங்க. அதனால இப்ப ராபின்ஹுட் தெலுங்கு ஜெயம் நடிச்ச நித்தின்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோன்ட்டு அவருக்கே 60 கோடிக்கு மேல படம் போட்டு எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம தலைக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிசினஸ் இருக்கு. அதனால வந்து தாராளமா அஜித்துக்கு அந்த சம்பளம் தராங்க ஒரு பிசினஸ் வச்சு. ஆக்சுவலி அதே சமயம் நம்ம அஜித் வந்து அந்த 163 கோடிக்கு வந்து ஒரு பெருசா வேலை பார்த்துருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கெட்டப் சேஞ்சு, அவ்வளோ வந்து ஒரு எஃபெக்ட் எடுத்திருக்காரு அந்த படத்துக்கு தான் சொல்லணும். ஆக்சுவலி எல்லாம் நீங்க ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க. படம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து ஒரு ஃபிளாப் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு பெரிய வந்து ஹீரோ இமேஜ் வேர்ல்டு ஃபுல்லாக ஆக்சுவலி இந்தியா ஃபுல்லாலாம் பரப்பலனாலும் இந்த சம்பளம்ங்கிறது இவர் இந்த படத்துக்கு எடுத்த எஃப்ஐடிக்கு தரலான்ற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அதே சமயம் அது லாஸ்ட் படத்துக்குலாம் வந்து 105 கோடி கொடுத்தா விடாமுயற்சிக்கு எல்லாம் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுனாலும் கண்டிப்பாக ப்ரீ பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பிஸ்னஸ்லாம் நல்லா தான் போயிருக்கு. இருந்தாலும் அது கொஞ்சம் அதிகம் தான் மற்ற ஹீரோக்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தா இது வந்து ரொம்ப அதிகங்க அப்படின்ற மாதிரி தோணினாலும் இந்த குட் பேட் அக்லி படம் ட்ரைலர்லாம் பார்த்ததுக்கப்புறம் அதெல்லாம் மறந்துடுவாங்க கண்டிப்பாக. சரி ஓகே, அடுத்து நம்ம திரிஷாவை பார்த்துருவோம். ஏன்னா செகண்ட் பெரிய IS சம்பளம் கேட்டீங்கன்னா அவங்க தான். நான் சொல்றது காஸ்ட் ரேஞ்சில். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நம்ம திரிஷாக்கு 8 கோடி கொடுத்துருக்காங்க. திரிஷாங்க இந்த படத்தில் 10 கோடி கொடுக்க கூட அவங்க ரெடியாக இருந்திருப்பாங்க. பட் இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய கேரக்டர் நம்ம திரிஷா பண்ணலன்றதுனால 8 கோடி ரேஞ்சில் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா படம் ஃபுல்லாக தலை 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 மட்டும் தாங்கன்ற மாதிரி இருக்கும். திரிஷாக்கு இந்த படத்தில் பெரிய கேரக்டர் இருக்காது உங்களுக்கு. ஆக்சுவலி படம் ஃபுல்லாகவே அஜித் மட்டும் தாங்க இருப்பார். அவரை சுற்றி தான் எல்லாருமே. ஆனால் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் சென்டர் மையப்புள்ளியாக நம்ம அஜித் தான் இருப்பார். பட் என்னதான் இருந்தாலும் திரிஷாவோட வால்யூம் ரொம்ப பெருசாயிடுச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு இது கரெக்டாக கொடுத்தாகணும். அடுத்து இங்கே ஒரு ஃபீமேல்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பிரியா பிரகாஷ் வாரியர் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு 15 லேக் அந்த மாதிரி தான் சம்பளம் இருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் படம், கேங்ஸ்டர் படம். ஸோ இதில் ஹையஸ்டாக வாங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யோகி பாபு. யோகி பாபுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 லட்சத்துக்கு மேலே வருது. ஏன்னா அவர் டெய்லி பேஸ்ல இருக்காரு. அப்புறம் நம்ம ரெடின் கிங்ஸ்லி இருக்காரு. ரெடின் கிங்ஸ்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லேக் கிட்ட வரும். அப்புறம் இல்லை முக்கியமான ஒரு லீடு கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அர்ஜுன் தாஸுக்கு பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க இங்கே குட் பேட் அக்லிக்கு.
அடுத்து நம்ம பிரசனாக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு 50 லேக் கிட்ட சம்பளம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜாக்கி ஷெரஃப் இருக்காரு, ஜாக்கி ஷெரஃப்க்கு 30 லேக் கொடுத்துருக்காங்க. நம்ம சுனில் இருக்காரு. ஆக்சுவலி சுனில்றவர் பார்த்தீங்கன்னா நம்ம மைத்ரி மூவிக்கும் ரொம்ப லக்கி, அதே மாதிரி வந்து நம்ம ஆதிக்கும் ரொம்ப லக்கி. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா 40 லேக் கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம பிரபு நடிச்சிருக்காரு. பிரபு வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட மாமனார் ஆயிட்டாரு. ஆக்சுவலி அவருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கும் இந்த படத்துல ஒரு 30 லட்ச ரூபா கிட்ட கொடுத்துருக்காங்க. இன்னொன்று எல்லாருக்குமே கேரக்டர் கம்மி தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பெரிய பட்டாளமே இருந்துகிட்டு இருக்கு. அதனால எல்லாருக்குமே லேக் கணக்கில் தான் ரேஞ்சு போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம தலை மட்டும் தாங்க, நம்ம ஏகே மட்டும் தான் மையமாக இருந்துட்டு இருக்காரு. அவரை சுற்றி எல்லாருமே வந்து வந்து போயிட்டு ஒரு பெரிய ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அடுத்து ராகுல் தேவ். ராகுல் தேவுக்கு பார்த்தீங்கன்னா 20 லேக் கிட்ட கொடுத்துருக்காங்க. இவர் நம்ம நரசிம்மா படத்தில், விஜயகாந்த் படத்தில் அறிமுகமானவர். அப்புறம் நம்ம தலை கூட வேதாளத்தில் வந்து நல்ல கை கொடுத்துருக்காரு. ஏன் இவங்களுக்குலாம் இந்த மாதிரி லட்சக்கணக்கில் சின்ன சின்னதாக சம்பளம் நினைக்காதீங்க. ஆக்சுவலி எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன ரோல் மாதிரி தான் போயிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்டாளமே இருக்கும். படம் பாருங்க, அவ்வளோ பேரை வச்சு ஹேண்டில் பண்ணியிருக்காரு ஆதி. அப்புறம் டின்னு ஆனந்த்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஒரு 10 லட்சம். அப்புறம் நம்ம ஷாஜி ஷெண்டே நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க, அவருக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்துருக்காங்க. நம்ம சைனி டாம் சாக்கோன்னு சொல்லிட்டு மலையாளம் தெலுங்குலாம் பண்ணவர் இருக்காரு, அவருக்கு ஒரு 50 லேக் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இவருக்கு ஒரு பெரிய வில்லனடிக்கு இமேஜ்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இவரு வந்து அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னும் பல பேருக்கு வந்து இந்த மாதிரி லட்சங்களில் தாங்க சம்பளம் இருக்கு. யாருக்குமே வந்து கோடியை தாண்டில தான் சொல்லும் இந்த படத்தில் இருக்க ஒரு 4 பேரை தாண்டி. அதில் சொல்லிட்டா நம்ம தல அஜித், அப்புறம் நம்ம திரிஷான்னு சொல்லிட்டு மீதி இருக்க 2 பேர் ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தோட டேரக்டர். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இது நிறைய இடத்துல வந்து 15 கோடின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டாக 12 கோடி கிட்ட தாங்க பேசியிருக்காங்க. அடுத்து இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர், அவருக்கு பார்த்தீங்கன்னா 7 கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல யார் யார் இருக்கான்றதெல்லாம் ஒரு பெரிய சர்ப்ரைஸாக வச்சிருக்காங்க. இல்ல முக்கியமாக சிம்ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி 20 லட்சம்ன்றது ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸுக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல லட்சங்கள்ல வந்து பல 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 பெரிய ஆக்டர்லாம் வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க சின்ன சின்ன ஒரு கேரக்டரேஷன்ல. ஆக்சுவலி படத்துல நம்ம தலை நடுவில் நின்று விளையாட போறாருங்க அத்தனை பேருக்கு மத்தியில. ஸோ நம்ம குட் பேட் அக்லி வைபுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் போக போக நிறைய விஷயம் பார்ப்போமாமே.